பல்லாயிரம் கோடி சொத்துக்கு சொந்தக்காரர் நடிகர் அரவிந்த் சாமியின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினிகாந்த் மற்றும் மம்முட்டி இருவரும் இணைந்து நடித்து வெளிவந்த தளபதி படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர் அரவிந்த் சாமி. இதன் பின் ரோஜா படத்தின் மூலம் ஹீரோவாக களமிறங்கினார். தொடர்ந்து பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். 2006ஆம் ஆண்டுக்கு பின் சினிமாவில் இருந்து சில ஆண்டுகள் தள்ளி இருந்தார். பின் மீண்டும் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த கடல் படத்தின் மூலம் நடிகராக 2013ஆம் ஆண்டு ரீஎன்ட்ரி கொடுத்தார். கடல் படத்தை தொடர்ந்து மகன்ராஜா இயக்கிய தனி ஒருவன் படத்தில் வில்லனாக நடித்து தமிழ் சினிமாவில் டாப் வில்லன்களில் ஒருவராக இடம் பிடித்தார். மேலும் கடந்த ஆண்டு மெய்யழகன் படத்தில் இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரம் அனைவரையும் கவர்ந்தது. படமும் மாபெரும் அளவில் வெற்றியடைந்தது. ரசிகர்களின் மனதை வென்ற சிறந்த நடிகர்களுள் ஒருவராக இருக்கும் அரவிந்த் சாமியின் 55வது பிறந்தநாள் இன்று. ரசிகர்கள் பலரும் தங்களது வாழ்த்துக்களை இவருக்கு சமூக வலைதளம் மூலம் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் நடிகர் அரவிந்த் சாமியின் சொத்து மதிப்பு குறித்து விவரம் வெளியாகியுள்ளது. சினிமாவை காட்டிலும் பிசினஸில் தான் கோடி கோடியாக சம்பாதித்து வருகிறோம் என நடிகர் அரவிந்த் சாமி கூறியிருக்கிறார். இதனால் ஒரு தொழிலதிபராக பிசினஸில் தான் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். சொத்து மதிப்பு கடந்த சில ஆண்டுகளின் நிலவரப்படி அரவிந்த் சாமியின் டேலண்ட் மேக்சிமஸ் நிறுவனத்தின் வருமானம் 412 மில்லியன் டாலர்கள் என கூறப்படுகிறது. இதன் இந்திய மதிப்பு ரூபாய் 3300 கோடி ஆகும். மேலும் சினிமா மூலம் வரும் வருமானம், சொகுசு கார்கள், பல கோடி மதிப்புள்ள பங்களாக்கள் என ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். அரவிந்த் சாமியின் சொத்து மதிப்பு குறித்து வெளிவந்துள்ள தகவல் அதிகாரப்பூர்வமானது அல்ல என குறிப்பிடப்படுகிறது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.